வணக்கம். இந்த ஆண்டு ஆர்டிஇ மாணவர் சேர்க்கைக்காக காத்திருந்த எல்லாருக்கும் நல்ல செய்தி வந்திருக்கு. ஏப்ரல் மாதமே தொடங்கி இருக்க வேண்டிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு கல்வியாண்டுக்கான ஆர்டிஇ மாணவர் சேர்க்கை உரிய நிதி கிடைக்காதனால, கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு நிதி வழங்காதனால நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறதா தமிழ்நாடு அரசாங்கம் நீதிமன்றத்தை அணுகியிருந்தாங்க. அந்த நிதியை விடுவிக்க கோரி நீதிமன்றத்தில் தொடர்ச்சியாக வழக்கு தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அதன் அடிப்படையில் மத்திய அரசாங்கம் நிதியை விடுவிச்சிருக்கிறதாகவும் விரைவில் ஆர்டிஇ மாணவர் சேர்க்கையை தொடங்க போகிறதாகவும் தமிழ்நாடு அரசாங்கம் அறிவிச்சிருக்காங்க. வரக்கூடிய அக்டோபர் ஆறாம் தேதி ஆர்டிஇ மாணவர் சேர்க்கை தொடங்கும் அப்படின்னு தமிழ்நாடு அரசாங்கம் அறிவிச்சிருக்காங்க. காத்திருந்த எல்லாருக்கும் இது ஒரு மிகப்பெரிய நல்ல செய்தி. எல்லாருமே ஆறாம் தேதி விண்ணப்பிக்க தயாராகிடுங்க. குறுகிய அவகாசம் தான் கிடைக்க வாய்ப்பு இருக்கும். ஏன்னா முன்ன மாதிரி ஒரு மாத காலம் அவகாசம் கொடுப்பாங்களா அப்படின்னு தெரியல. அதனால எல்லாருமே தொடங்குன ஒரு வாரத்துக்குள்ளே அதை இறுதி தேதியெல்லாம் கனெக்ட் பண்ணாமல் எல்லாருமே விண்ணப்பிச்சிருங்க. ஆர்டிஐ எதிர்பார்த்து காத்திருந்த எல்லாருக்கும் ஆர்டியில் மாணவர் சேர்க்கை கிடைக்கணும் அப்படின்னு வாழ்த்திக்கிறோம். தொடர்ச்சியாக இது போன்ற முக்கியமான தகவல்களோட அப்டேட்டுகளை நீங்கள் பெறணும் அப்படின்னா நம்மளுடைய Nanban Tamilnadu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ச்சியாக நம்ம தகவல்களை கொடுத்துட்டே இருப்போம். நன்றி, வணக்கம்.